நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று கண்டித்து விடுவார், பார்த்துக் கொள்வார். ஆண்டவன் தான் என்று பார்த்துக் கொள்வார். உறுப்பினர் பதவி கூட எடுத்து விட்டார். 50 ஆண்டு கால வரலாற்றில் இந்த இயக்கத்திற்காக ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த எனக்கு கிடைத்த பரிசுதான் உறுப்பினர் பதவி கூட எடுக்கப்பட்டிருக்கிற நிலை இருக்கிறது.
தான் மட்டும்தான் ஆளணுமா, மத்தவங்க ஆளணும்னு நினைக்க கூடாதா அப்படிங்கிறதா பேட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க.
சார், ஒருத்தர் கருத்து மற்றொரு தலையிட முடியாது சார். அவர்களுக்கு உரிமை உண்டு. ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் உங்களுக்கும் உரிமை உண்டு, மற்றவர்களுக்கும் உரிமை உண்டு.
சார், நான் நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிடுவாரு, நான் மட்டும்தான் இருக்கணும்னு நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிடுவாரு sengottaiyan சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கருத்தா இருக்கலாம்.
இல்ல இப்ப அதிமுக திமுக
சார், அவருடைய கருத்தை நான் என்ன மாதிரி, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, எனக்கு ஒரு கருத்து இருக்கிற, அது கருத்து சுதந்திரம், இது ஜனநாயக நாடு. அதனால அவருடைய கருத்து இது. அவரை பற்றி நல்லா புரிஞ்சுங்க. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அவரை பற்றி கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
இல்ல அதிமுக மூத்த அமைச்சர்கள்.